நீங்க கெஸ் பண்ணது சரிதான். இறந்து போன உங்க அம்மா சீதாவோட பின் மண்டையில பெரிய ராடால அடிச்சிருக்காங்க. அடிச்ச வேகத்துல அவங்களுடைய ஸ்கால்ப் கொஞ்சம் ஓபன் ஆயிருச்சு. அதனால இது கண்டிப்பா திட்டமிட்ட கொலைதாம்மா.
ஆனா இதுக்கு முன்னாடி இந்த கேஸ் நடந்தப்ப இத பத்தி யாருமே இவ்ளோ ஸ்ட்ராங்கா பேசவே இல்லை டாக்டர். ஏதோ எங்க அம்மாவுக்கு பெண் மண்டையில அடிபட்டு இறந்து போயிட்டாங்கன்னு, அப்புறம் ஒரு சிலர் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்ததுல தலையில அடிபட்டிருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ நீங்க சொல்றப்பதான் தெரியுது, ஒரு பெரிய ரோடால எங்க அம்மா தலையில அடிச்சிருக்காங்கன்னு.
இறந்து போன உங்க அம்மாவுக்கு உனக்கு தெரிஞ்சு எதிரிங்க யாராவது இருக்காங்களா?
ஐயோ டாக்டர், எங்க அம்மா ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க. இது வரைக்கும் யாரோட மனசும் கஷ்டப்படுற மாதிரி கூட அவங்க ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. ஆனா அப்படிப்பட்ட அவங்கள ஒரு பெரிய ராடால அடிச்சு கொலை பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு டாக்டர். அது என்னங்கிற உண்மையை கண்டுபிடிச்சு அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் இறந்து போன என் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும். உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் டாக்டர். இந்த கேஸ் விஷயத்துல உங்களால செய்ய முடிஞ்ச முழு சப்போர்ட் எனக்கு பண்ணுங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
உங்களோட சிச்சுவேஷன் எனக்கு நல்லா புரியுது. ஆனா இந்த கேஸை ஆல்ரெடி க்ளோஸ் பண்ணிட்டாங்களே. மறுபடியும் இந்த கேஸ் விஷயத்துல என்ன பண்ணலாம்னா, நான் ஒரு வெல்விஷரா உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். அதை நீங்க செஞ்சா கண்டிப்பா உங்க அம்மாவை கொலை பண்ண கொலைக்காரனை கண்டுபிடிச்சு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் கண்டிப்பா பண்றேன்.
ஆனா அதுல ரொம்ப ரிஸ்க் இருக்குமா.
எங்க அம்மாவை கொலை பண்ணது யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ரிஸ்கா இருந்தாலும் அந்த ரிஸ்க நான் எடுக்கிறேன். அதனால என்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல. பிளீஸ் டாக்டர், நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி அந்த கேஸ் க்ளோஸ் ஆன எஃப்ஐஆர் டீடைல்ஸ், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அப்புறம் இப்போ நீங்க என்கிட்ட காட்டின கிளாரிட்டியான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இது எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ரீஅப்ளை பண்ணுங்க. மோஸ்ட்லி அங்க இருக்கிற யாராவது உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி நீங்க ரீஅப்ளை பண்ணாம தடுக்க தான் பார்ப்பாங்க.
அது எல்லாத்தையும் தாண்டி உங்க அம்மாவோட கேஸ்ல நியாயம் வேணும்னா அதுக்கு ஒரே வழி நீங்க ரீஅப்ளை பண்றது மட்டும்தான்.
எத்தனை பேர் எதிர்த்தாலும் யார் தடுத்தாலும் கண்டிப்பா இந்த கேஸ நான் ரீ அப்ளை பண்ணுவேன். எங்க அம்மா இறந்து போனதுக்கு நியாயம் கிடைக்காம நான் விட மாட்டேன்.